விஜய் தொலைக்காட்சியில் கலக்கப்போவது யார் நிகழ்ச்சி மூலியமாக பிரபலமானவர் தான் kpy bala அவர்கள். இவர் வந்து எங்கே பார்த்தாலுமே அவருடைய உதவிக்கரத்தை நீட்டிட்டு தான் இருக்கார். ரசிகர்கள் வந்து ரொம்ப மிகப்பெரிய மரியாதையே வச்சுருக்காரு kpy bala அவர்கள் மீது. அண்ட் இவருடைய ஆசையே ஒரு வெள்ளித்திரையில் ஒரு ஹீரோவாக நடிக்கணும் அப்படின்றது தான். இவருடைய முதல் படம் காந்தி கண்ணாடி அப்படின்ற படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளிவருது. அண்ட் இந்த படத்தோடைய சம்பளத்தை வாங்கி தான் ரெண்டு வீடு சாரி ரெண்டு வீடு கட்டி கொடுத்துருக்கேன், ரெண்டு ஏழை மக்களுக்கு ரெண்டு வீடு கட்டி கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லை, என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உதவி செய்வேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இதற்கு நிறைய பேர் வந்து பாராட்டுக்கள் தெரிவித்தாலும் ஒரு சில பேர் வந்து kpy bala மேலே உள்ள அக்கறையிலையும் அன்புலையும், பாலா நீங்கள் வந்து உங்களுக்குன்னு கொஞ்சம் சேவிங் வைங்க, உங்களுக்கு கொஞ்சம் வயதாயிடுச்சுன்னா உங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்காது, தயவு செய்து உங்களுக்குன்னு கொஞ்சம் சேவிங் வைங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாலா அவர்கள் கன்சிடர் பண்ணுவாரா அப்படின்றத வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். பட் என்னதான் இருந்தாலும் கோடிக்கணக்கில் சொத்தே இருந்தாலும் மற்றவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஒரு சில பேருக்கு தான் இருக்கும். ஆனால் பாலா கிட்ட அவர்கிட்ட இருக்கிற காசு அனைத்தையும் கொடுத்துரு, அவருக்குன்னு ஒரு பதினஞ்சாயிரம் மட்டும் வச்சுக்கிறேன்னு இருக்காரு. மீதி எல்லாமே வந்து இல்லாதவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்வேன் அப்படின்ற ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனே தெரியல அந்த ஒரு விஷயத்த. நிஜமாலுமே ஒரு மிகப்பெரிய விஷயம். தனக்குன்னு ஒரு வீடுன்னு இல்லாமல் தனக்குன்னு ஒரு சொத்துக்கள்னு சேர்த்துக்காம மற்றவர்களுக்கு வந்து இதே போல் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கு. அண்ட் பாலாவுடைய மனசு யாருக்குமே வராதுன்னு சொல்லி தான் எல்லாருமே புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.